திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
அவரே சாமி இது மட்டும் தூக்கி எடுக்கிற பாத்தியா நீ மோசமான
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
மோள அடிக்கிற சூப்பர் ஆயிடுச்சு. அவர் பாரா
அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன் நான், பாசம் என்னும் தீயை
அன்பினும் மகன் விளக்கை ஏற்றி வைத்தேன் நானே. பாசம் என்னும்
ஏ இளையராஜா அவருக்கு
அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன் நான், பாசம் என்னும் தீயை
அமர பிடி சுசிலா குரல் ஆயிடுச்சு.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழ்
அப்பா அந்த தவளை காட்டு
வாழும்
மோள அடிக்கிற தவளை பாரா அவர் பாரா பாரா.
ஐவருக்கும் மனைவியாக பாஞ்சாலி என் பெயர் பெற்று சீர சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அனுதினமும் என் சாமிகளை பார்க்க வேண்டும். சுவாமி
பர்றா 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 அதெல்லாம் யார் தானே தெரியாம தானே போடுறாங்க.
பாதம் பணிந்தேனே சுவாமி, பாதம் பணிந்தேனே.
கால் நீட்டுறா பர்றா பர்றா.
பாதம் பணிந்தேனே சுவாமி, பாதம் பணிந்தேனே.
நல்லாரும் தாரும் சுவாமி, நல்லாரும் தாரும். சுவாமி, உன் அன்பான மனைவி, பாசமான மனைவி, ஒப்பற்ற மனைவி வாழ்த்துங்கள் சுவாமி.
பாஞ்சாலி, வாழ்க வாழ்க என்று மனதார வாழ்த்துகிறேன்.
சொல்லுங்கள் சுவாமி. அப்படியா சுவாமி? சுவாமி, என்னை அழைத்த காரணம் சுவாமி
எதற்காக உன் அழைத்தேன் தெரியுமா?
சொல்லுங்க சுவாமி.
எனது தந்தை பாண்டு மகாராஜன் இறந்து விட்டார் அல்லவா?
பாத்ரூமுக்கே போகிறதுக்கு வர சொல்லு.
ஆமாம் சுவாமி.
அவர் இறந்ததிலிருந்து சொர்க்கத்துக்கு போய் செல்லவில்லை, நரகத்திற்கு போய் சேரவில்லை.
பீமா
அப்படியா சுவாமி?
அந்தரத்திலே வௌவால் பட்சியாக இருந்து கொண்டிருக்கின்றார்.
பீமா
அவர் சொர்க்கம் போய் சேர வேண்டுமானால் ராஜசூயாகம் செய்தால் போய் சேருவாராம்.
அப்படியா சுவாமி?
அப்படியா சுவாமி?
ராஜசூயாகம் எப்படி செய்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை. உனக்காக ஏதாவது தெரியுமா?
சுவாமி, உங்களுக்கே தெரியவில்லை என்றால் எனக்கு எப்படி சுவாமி தெரியும்?
அப்படி என்றால்
சுவாமி, என் நம்மளுக்கு இருவருக்கும் அல்லது தெரியவில்லை, எங்க அண்ணன் தான் சந்திக்க வேண்டும்.
ஓஹோ, உன் அழைத்தால் இதற்கு தகுந்த மார்க்கம் கிடைக்கும்.
அது தகுந்த மார்க்கம் கிடைக்கும்.
அப்படி
பீமா
அண்ணனே நம்ம
என்றால் நின்ற இடத்திலே நின்று கோவிந்தா நாராயணன் என்று குரல் கொடுத்தால் வருவார்.
குரல் கொடுத்தால் எங்க அண்ணன் வருவார்.
பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செந்திமேனி. பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம்
ஐய் பட்டு பட்டு தூங்குறாரு அவன் மோலாச்சி தூங்குறாரு பாரு அவன். அவர் மூஞ்சி மேல
மலர்களிலே
அஜய் திட்டு பாரு
விளையாட்டு நாடகங்கள்
விளையாட்டு நாயகம் செய்ய
விளையாட்டு ஆடை பிள்ளை விளையாட்டு
நான் மூத்திரம் போயிட்டு வரேன்.
விளையாட்டு.
பீமா பீமா.
பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பத்மநாதனே,
பார்க்கடலில் பள்ளி கொள்ளும் பத்மநாபனே.
பாற்கடல்
நமோ நாராயணா.
வாழ்க பாண்டவர்கள். தங்கா,
ஆமா,
என்னை மனமிக்க தெளிவாக
என்னை மனமிக்க அதை எத்தனை குறைக்க வேண்டும் சீர்பண்ணி.
ஏன்டா கம்முனே இருக்கிறான்டா.
மாமா, உங்களை ஏன் நான் மாமான்னு கூப்பிடுறேன்?
ஆ
அதுக்கு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? நீங்க தான் எங்களை, உங்களுக்கு சிறுவர் தான் மாமான்னு கூப்பிடலாம். ஆனா உங்களை மாமான்னு நான் கூப்பிடுறேன்னா அதுக்கு காரணம்
என்ன காரணம்?
ஏய் கம்முனு ரெடி.
காரணம் இருக்குது மச்சான். உன்னை நான் மச்சான்னு கூப்பிடுறேன்.
அந்த அக்கா பாவாடை தூக்குறான்னு பாத்துட்டான்டா.
ஆமா
ஆனா அவரை மட்டும் நான் மாமான்னு கூப்பிடுறேன்.
அக்கா பார்க்க சூப்பர்.
ஆமா, ஏன் என்ன காரணம்?
எனக்கு முன்னால ஒரு வயசு பெரியவர் பிறந்தவர்.
ஓஹோ, பெரியவர பெரியவர் பெரியவர்.
பெரியவர். ஆகையினாலே அதனால தான் மாமான்னு உங்களை கூப்பிட்டேன். இப்போ புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுக்கணும்.
உங்களை ஏன் மாமான்னு கூப்பிட்டேன்? என்னோட ஒரு வயசு பிரிவு இருக்கு.
ஏய் சாம கம்முனு அடி.
எனக்கு முன்னால நீங்க பிறந்தீங்க, உங்களுக்கு பிறகுதான் நான் பிறந்தேன்.
ஐய் நீ கம்முனு அடி அப்பா என்னால.
ஆமா, ஆகையினாலே நீங்கள் எல்லோரும் என்னையே இருக்கிறீர்கள், என்ன காரணம் என்று ஒன்றும் புரியல. வா
நேற்று தினத்திலே நாங்கள் அனைவரும் இந்திரபிரஸ்தத்திலே இருந்து கொண்டிருந்தோம்.
ஐய் எப்படா நான் பாட்டு அடி புண்டை நீ பண்ற
சரி,
அப்படி இருக்கும் நேரத்திலே திருலோக சஞ்சாரி நாரத முனிவர் வந்தார்.
வேலையை பாரு,
நாரத முனிவர் வந்து அவருக்கு வேண்டிய உபசரணம் செய்தேன்.
செய்தீங்க.
செய்துவிட்ட பிறகு, தர்மா, நீங்கள் ஐவர் ராஜாக்களும் நலமாக இருக்கிறீர்களா என்று கேட்டார்.
நலவு சார்.
நலமாக இருக்கின்றோம் என்று தெரிவித்தேன்.
சரி,
பிறகு என்ன செய்தார்? ஐயா, நீங்கள் வந்தது காரணம் என்ன என்று தெரிவித்தேன்.
சரி ஏந்து உட்காரு. அமைதியா இரு.
கேட்டதுக்கு என்ன தெரிவித்தார்? உன்னுடைய தந்தை பாண்டு மகாராஜன் இறந்து விட்டாரே, இறந்து விட்டதிலிருந்து இதுவரை சொர்க்கத்திற்கும் போய் சேரவில்லை, நரகத்திற்கும் போய் சேரவில்லை, அந்தரத்திலே வௌவால் பட்சியாக தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கின்றார் அப்படி என்று தெரிவித்தார்.
நரகத்துக்கு மாண்டு விட்டேன் மாமா.
ஆமா, பாண்டு.
பாண்டு
அதன் பிறகு நான் என்ன செய்தேன்?
திருதராட்டிரனுக்கு கண் தெரியாது, உங்க பெரிய தந்தை.
ஆமா,
அதாவது பாண்டு மகாராஜன் உன் தந்தை, அவருக்கு வெண் குஷ்டம்.
குஷ்டம்.
ஒருத்தவங்க நல்ல, ஒருத்தவங்க குஷ்டம். பாண்டு மகாராஜனுக்கு வெண் குஷ்டம். கண்ண மூடியே புரட்சி செய்தார் தோல்வியை. அதான் விதுரர் சொன்னார், 3 பேரா இருந்தாங்க. ஆகையாலே உன்னுடைய தந்தைக்கு ஒரு சாபம் உண்டு.
சாபமா?
ஆமாப்பா. என்ன சாபம் என்றால், உன் தந்தை காட்டிற்கு வேட்டைக்கு சென்றார்.
ஆமா
வேட்டைக்கு சென்றவர் வேட்டையாடி விட்டு ஒரு குளத்தங்கரை மேல அமர்ந்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ஒரு பிராமண சிறுவன் தன் தாய் தந்தை ரெண்டு பேருக்கும் கண் தெரியாது.
ஓஹோ.
அவங்க காவடி கட்டி தோல் மீது தூக்கி கொண்டு வருகிறார். வந்து அந்த குளத்தங்கரையில் ஒரு பக்கமா தாய் தந்தையை விட்டுட்டு குடுவை, அந்த காலத்தெல்லாம் குடுவை தான் தண்ணி குடிக்கிறது, குடுவை எடுத்துக்கொண்டு அந்த குளத்திலே இறங்கினான். அப்பொழுது அந்த குடுவையில தண்ணி போகும்போது எப்படி சத்தம் கேட்கும்? சத்தம் கேட்டது.
ஆமா
இந்த சத்தத்தை கேட்ட உன் தந்தை பாண்டு மகாராஜன், ஏதோ யானை தான் தண்ணி குடிக்கிறது அப்படி என்று எடுத்தான், பானத்தை அடித்தான்.
பண்றதா
அப்பதான் முனிவர், அப்பதான் அந்த கிழவன் ஒரு சாபம் கொடுத்தது. எப்போ என் புள்ள செத்தானோ நீ உன் பொண்டாட்டி மேல கையை வச்சா நீ சேர்த்து சாப்பிட்டு அப்படிப்பட்ட அதனால அப்பா சேர்த்துட்டான்.
அப்பா மாதிரி
ஆகையினாலே உன் தந்தை பாண்டுமகாரன் சொர்க்கம் செல்லாமல் பாதாளம் செல்லாமல் வவ்வாற்பட்டியாக காத்துக் கொண்டிருக்கிறார்.
தொப்புல தெரியுது.
அதற்கு என்ன காரணம்?
ராஜசூரியாகம் செய்தார். என்ன மாமா என்னையா?
என்ன மாமா ரொம்ப சீனிக்கிற?
அண்ணா என்ன ஆச்சுன்னா?
இல்ல இல்ல,
என்ன ஆச்சு உனக்கு? அப்படி போ.
ராஜசூரியாகம் என்ன பயப்படுறாரு மச்சான்? என்ன உடம்பு போல கரும்பு தழும்பா வீங்கி இருக்குது?
அது ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை. என்ன சொன்னீங்க?
ராஜசூரியாகம்
அப்பா.
ஏன்னா
அப்படியா? சொல்லுமாமா.
நீங்கள் கேட்பது என்னவென்றால் ராஜசூயாகம். ஓ, சாதாரணமானதா அது? சாமானியப்பட்டதா? நானே நினைத்து பார்த்தாலே எனக்கே பயமா இருக்குது. ஏமா, ராஜசூயாகம் என்றால் பேசுதல் எளிதல்ல. ராஜசூயாகம் என்றால் பேசுதல் எளிதல்ல. ராஜனே உனது யோகமே
கோழி கூட மேல கிடக்குது, கோழி மேல கிடக்குது, எடுத்து பாரு. இங்க பாரு. சாமி சிரிச்சுடா. அதில் பார்த்து சிரிக்கிறான். அந்த அக்கா பாட்டு பாடுது. அந்த அக்கா தான் என்னை பார்த்து
ஆகையாலே ராஜசூயாகம் என்றால் அந்த வாச பிரம்மனால் கூட நினைத்து பார்க்க முடியாது.
அப்படி என்றால் ஏன் மாமா, ஏன் முடியாது?
அதை போய் செய்யணும்னு சொல்றீங்க, அது உங்களால முடியுமா?
என் தம்பி இருக்கிறான் பீமா.
நான் பாத்துக்கிறேன்.
ஆமா,
இப்பயே தெரிவிங்க, நான் புறப்படுறேன்.
பல பலாயுதம் இருக்கிறான். என் தம்பி இருக்கிறான் மாமா.
ஆயுதம் எங்க வாடகை வச்ச?
ஆயுதம் கையில தாங்க.
கணக்கு வச்சு சாராயம்.
அவனை உழுகு உழுகு உழிக்கிறேன் நானு.
மைத்துனா, ராஜசூயாகம் செய்ய வேண்டும் என்றால்
ஆமா,
புளிய மரம் உலக போற
அதற்கு பல திரவியங்கள் வேண்டும்.
அப்படியா?
அது உங்ககிட்ட இல்லை. ஆனா நீங்க செய்யறது ராஜசூயாகம்.
ஆமா.
இப்போ ராஜசூயாகம்னா அர்த்தம் என்ன?
மச்சான்.
ராஜ ராஜாக்கள் சூழ்ந்ததுதான் ராஜசூயாகம்.
ஓ, ராஜ ராஜாக்கள்.
ஆமா, எல்லா ராஜாவும் கொண்டு வந்து வச்சு அவர்கள் கரத்தாலே கற்பூர தேவாரதனை கொடுத்து ஓமம் கொண்டை ஏற்படுத்தி யாகத்தை முடித்தால்தான் அது ராஜசூயாகம்.
ஓ, கொண்டு வந்து
அப்படி செய்தாதான் உங்க அப்பா சொர்க்கத்துக்கு போவார்.
ஆமா, உத்தரவிடுங்கள். இப்பொழுதே என்னுடைய தம்பி அந்த அனைத்து ராஜாக்களும் ஒரு நொடியில் கொண்டு வந்து விடுவான்.
கொண்டு வந்துடுவான்.
ஒன்னும் செய்ய மாட்டேன், ஒன்னும் செய்ய முடியாது.
அவனை அப்படியே இழுப்பிடுறான், அப்படியே பிடிச்சிக்கிட்டு நானு.
ஏய் இம்மா, ராஜாக்கள் எல்லாம் நாட்டுல இருந்தா போய் இழுத்துருவாரு.
அவசரப்படாத, அவசரப்படாத. நாட்டில் இல்லாமல் எங்க இருக்கிறாங்க?
ஒரு ராஜா கூட நாட்டுல இல்லை. அத்தனை நீங்க செய்வது ராஜசூயாகம்.
சரி,
ஆனா இன்னொருத்தன் ஒரு யாகம் செய்யறான். அந்த யாகத்தினுடைய பேர் நரமேத யாகம்.
நரமேத யாகம்.
100 முடிசூடிய மன்னனை கொண்டு வந்து அவருடைய சிரசை வெட்டி யாகத்திலே போட்டு நரமேத யாகத்தை முடிக்க போகிறான்.
சரி, அவன் யாரு மாமா?
அவன் பேர்
என்னையா பயப்படுறா?
என்ன உதவி பிடிச்சிக்கினு
பேரை கேட்டாலே பயமாக்குதா?
ஏன் மாமா
என்ன அண்ணா உளறீங்க?
ஒத்த வாகனத்துல ஒன்றும் புரியல.
பயப்படுற?
அப்படியாண்ணா?
ஆமாம்மா, உங்களை கூட அடிச்சுட்டான்.
அவன் தான் சராசந்தன்.
என்ன?
ஆமாப்பா, அவனிடத்தில் ஒரு முறை ரெண்டு முறை நான் அடி வாங்கல, 18 முறை அடி வாங்கியிருக்கிறேன்.
18 என்கிட்ட விடு, நான் கீச்சு காய்ச்சிடுறேன்.
இழுக்கத்துல வரணும்,
நான் கீச்சுக்க ஒரே கீச்சுறேன்.
இழுக்கிறதுக்கு தான் வந்துக்கிறாரு எங்க மச்சான். ஏன்டா குண்ட துணியா ஒரு பக்கமா நில்றான். இவன் அர்த்தம் என்னன்னா விட்டா துண்ணுவான், இழுத்து விட்டா போவான்றாங்களா? அந்த மாதிரி இவனுக்கு கோவம் வந்தா சண்டைக்கு போனா நாலு அடி குட்டுவான்.
ஆமா, நீங்களே பின்னாடி கிடைச்சிருக்கீங்க.
பாப்பா எதிர வரணும், நாலு கொடுத்தாலும் வாங்கி வந்துடுவான். அந்த திறமை உங்ககிட்ட.
ஆமா, உதப்பட்ட சக்க நான்.
ஆகையாலே மச்சான், நான் என்ன சொல்றேன்னா, ராஜாக்கள் இருந்தால்தான் ராஜசூயாகம் செய்ய முடியும்.
ஆமா,
ஏய் அந்த அக்கா முறைக்கிறாடா,
ஆகையினால ராஜாக்கள் எல்லோரும் எங்கே இருக்கிறார்கள்?
எங்கே இருக்கின்றார்கள்?
முறைக்கிறாங்கடா என்ன.
சராசந்தனிடத்தில் சிறையில் இருக்கிறார்.
ஓ, சராசந்தனை சிறையில் அடைத்து வைத்திருக்கின்றான்.
ஓ
ஆமா, அவன் சிறை மீட்டாதான் உன் யாகம் நடைபெறும்.
மாமா, இப்பொழுது சொல்லுங்கள், என் தம்பி அனுப்பி அந்த 100 மணிமுடி தரித்த மன்னர்களை ஒரு நொடியில் கொண்டு வர சொல்லுங்க.
உண்மைதான் மைத்தான். நான் நினைச்சிருந்தா அவனை அழிச்சிருப்பேன்.
ஆமா, சரி,
யார? சராசந்தனை. அவனை அழிப்பதற்கு எங்கே பிறந்தவன் ஒருவன். அவன் யாருன்னா இவன் தான்.
ஆமா. அப்படி என்றால்
அதே பிறவியினுடைய பயன். எவன் ஒருத்தன் அழிக்கிறானோ அவன் கையால் அந்த 7 பேரும் சாகணும்.
ஓ,
அது வந்து சாபக்கேடு. முதல்ல பக்காசூரன் அழித்தான்.
ஆமா, பக்காசூரன்
முதல் சரிபலம் படைத்தவன் பக்காசூரன் அழிச்சோம் உன் தம்பி.
உண்மைதான்.
ரெண்டாவது இடும்பாசூரன் அழித்தான்.
இடும்பா, கீச்சகன்.
மூணாவது கீச்சகன் அழிக்க போறான், கீச்சகன் அழிக்க போறான். அப்புறம் மணிமாறன் அழிக்க போறான், துரியோதனன் அழிக்க போறான்.
ஆமா, அவன் ஒருத்தன் தான்.
எல்லாரையும் கொல்றவன் அவன் ஒருத்தன் வரான். சமபலம் படைத்தவன் இவன்
ஆமா,
ஏமாமா,
ஒருத்தனால் தான் முடியும். இல்லைன்னா நான் நினைச்சிருந்தா அவனை அப்படியே அழிச்சிருப்பேன்.
இப்ப திரவியங்கள் வேண்டும் என்று தெரிவித்தாயே, அந்த திரவியங்கள் பூரா நாங்க வாங்கி வரோம். தம்பியை கூட அழைச்சிட்டு போங்க.
இல்லப்பா, உன்கிட்ட ஏது திரும்ப வாங்க முடியும் உங்களால?
அதுக்கு தான் நான் கம்முன்னு இருங்கடா
இந்திரபிரஸ்தத்தை
இந்திரபிரஸ்தம் கிடையாது,
குழந்தை.
ஒண்ணுமே கிடையாது.
இப்ப சிரிப்பு நிறுத்த முடியல.
அதுக்கு ஒரு வழி.
பீமனை அழைத்துக் கொண்டு அர்ஜுனனை அழைத்துக் கொண்டு செல்கிறேன்.
நானு.
ஆமா.
சரி.
அழைத்துக் கொண்டு சென்று நீ போக தேவை, நான் போறேன். சராசரத்தை கொண்டு விட்டு அங்கு ஒரு முனிவர் என்ன செய்கிறார்?
கொன்று விட்டு
அண்ணா பொட்டியில உக்காருண்ணா.
யாகத்தை செய்கிறார். அந்த யாகத்தை செய்து அதிலே திரவியங்கள் எல்லாம் மீந்தது.
சரி.
அந்த திரவியத்தை போட்டு பொற்கு மேலா மூடி
சரி மாமா.
பொட்டியில உக்காருண்ணா.
பொற்கு மேலா மூடி வைத்திருக்கும் போது அதை எடுக்க வேண்டும் என்றால் பீமனால முடியாது.
முடியாது.
எதையால் அடித்து எடுக்க முடியாது.
முடியாது.
உன் தம்பி அர்ஜுனன் இருக்காங்க, அவன் வில்லு இழுத்தான் என்றால் அந்த
அர்ஜுனன் இருக்கிறான். ஆமா.
பாய் மாதிரி மண்ணாங்க பார்த்து தூங்கினு.
திரவியம் எல்லாம் மேல வரும். அவன் பானத்தாலே அந்த திரவியத்தை நேராக இங்க கொண்டு வந்துருவான்.
சரி மாமா.
அந்த சாமர்த்தியம் அவனுக்கு உண்டு.
அந்த அண்ணன் கொரோனா ஓட்டு நோடுறான்.
அவனுக்கு ஒரு பெயரும் உண்டு.
ஐயா அந்த அக்கா.
அந்த தனத்தை எல்லாம் எடுத்ததுனால அவனுக்கு தனஞ்சயன் என்ற பெயர் அங்கதான்
கொரோனா ஓட்டு நோடுறான்.
தனஞ்சயன்.
வந்தது.
ஓ.
யாருக்கு? அர்ஜுனனுக்கு. 11 நாமதேயம், 11 பேர்ல தனத்தை ஜெயித்ததுனாலே தனஞ்சயன் என்று பானத்தை கொடுத்து இந்த பொருட்கள் எல்லாம் பானத்தாலே வாரிட்டு மறுபடியும் இந்திரபிரஸ்தம் போன ஆள் இல்லாத பானமே அழியும் போகுது அந்த பொன்குவியில.
ஓஹோ.
அப்படி இருக்க அங்கே வரும், நாங்கள் யுத்தத்துக்கு போறோம், நீங்க ஏற்பாடு செய்யுங்க யாகத்துக்கு, நான் வந்துடுறேன்.
சரி சரி மாமா.
புறப்படு. என்னம்மா நீ என்னவோ காரியம் விட்டு போற மாதிரி அம்மா அழைச்சிட்டு போற மாதிரி உன்னை கணவன் மேல எந்த பங்கமும் இல்லாத கொண்டு வந்து வந்துடும்.
பாஞ்சாலி, ஏமா எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல்.
அப்படியே ஆகட்டும்னா கையெழுத்து எனக்கு என்ன பயம்?
அதானா? சரிம்மா, கொண்டு வந்து.